Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிக் பாஸ்க்குள்ளே ஒரு கண்டஸ்டண்ட்டாக போகிறதுக்கு மட்டும் இல்லை, பிக் பாஸ் பார்க்கறதுக்கே நமக்கு ஒரு மனதைரியம் வேணும் அப்படின்றது அப்பப்போ புரியும். அண்ட் இன்றைக்கும் அந்த மாதிரி தான் இருந்தது. ஒரு பாயிண்ட்ல அர்ச்சனா அழுகிறத பார்க்கும்போது சீரியஸாக எனக்கு ஒரு மாதிரி இமோஷ்னலாக ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது. லைக் அந்த அளவுக்கு அந்த பொண்ணை ஏன்டா டார்ச்சர் பண்ணுறீங்க, அதுவும் கடைசி வாரங்களை கூட இப்படி பண்ணுறாங்களே, அந்த ஒரு வெற்றியை வந்து ரசிக்க விடாமல் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரோமோலேயே பார்த்தோம், ஜோவிகா வந்து இவங்க கிட்ட கேஸ் லைட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க மாயா கிட்ட. அவள் நம்மளை எவ்வளோ பேசினா, நம்மளை வந்து புள்ளி கேங்குன்னு சொன்னா, எனக்கெல்லாம் பிரெயின்லெஸ் அப்படின்னா அவ கூட போய் நீ சேர்ந்து கொஞ்சிட்டு இருக்கா, இதெல்லாம் நல்லா இருக்கா அப்படின்ற மாதிரி ஏற்றி விட்டுட்டு இருந்தா. ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்ததான், அதெல்லாம் வனிதாக்காவோட ட்ரைனிங், அதே மாதிரி அவளும் பண்றா அப்படின்னு. ஸோ மாயா அப்பவே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமா, ஜோவிகா சொல்ற மாதிரி நம்மளை வந்து அர்ச்சனா என்ன சொன்னா, புள்ளி பண்றோன்றா, டார்ச்சர் பண்றோன்றா, நம்மளா வந்து ஒரு ஹார்ட்லெஸ் பர்சன்ஸ், இவங்களாம் ஹியூமன்ஸ் அப்படின்ற அளவுக்கு நம்மளை என்னென்னமோ பேசி அவளால தான் நமக்கு ஓட்டு கம்மியாச்சு, மக்கள்கிட்ட நமக்கு பேர் கம்மியாயிட்டு இருந்தது, நம்ம என்ன மரண அடி வாங்கினோம். ஆனா இப்போ நம்ம அவ கூட போய் சேர்ந்தோம் அப்படின்னா அவ சொல்றது கரெக்டான மாதிரி ஆயிருக்குமே, ஸோ ஜோவிகா சொல்ற மாதிரி எங்க தப்பா வெளியே கன்வே ஆயிருக்குமோ, அண்ட் நமக்கு சப்போர்ட் இருக்கு அப்படின்றத வர்றவங்க எல்லாருமே ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நாம இந்த இடத்துல ஒரு ஸ்டண்ட் அடிப்போம் அப்படின்றதுக்காக அர்ச்சனாட்ட போய் பேசுறாங்க. லைக் அர்ச்சனா எல்லாருமே வந்து அங்கே வெளியே சோஃபால உட்காந்துருக்காங்க. இவங்க அர்ச்சனாவை கையை பிடிச்சி தரதரன்னு இழுத்துட்டு வாங்க நான் உங்ககிட்ட ஒன்று பேசணும் அப்படின்னு சொல்லி தனியாக பெட்ரூம் கூட்டிட்டு போய் கதவெல்லாம் லாக் பண்ணிட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க என்கிட்ட இப்போ ஒரு ஜென்யூனா என்கிட்ட இருந்து ஒரு லவ் எக்ஸ்பெக்ட் பண்றீங்க, என் கூட படுக்கிறீங்க, என் கூட பேசுறீங்க, ஃப்ரெண்டாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க, என் கூடவே இருக்கீங்க, அதெல்லாம் ஓகே. ஆனால் இனிஷியலாக நீங்கள் தான் எங்களை ஒரு புள்ளி கேங் அப்படின்னு ரெஜிஸ்டர் பண்ணீங்க. அப்படி புள்ளியாக இருக்கிற ஏன் கூட எதுக்கு உங்களுக்கு அன்பு வேணும், என்கிட்ட ஏன் வந்து பேசுகிறீங்க, என்ன பேசணும்னு நான் ஏன் எதிர்பார்க்குறீங்க, என்ன லவ் you சொல்கிறீங்க, இதெல்லாம் என்ன காரணம், அப்போ அந்த புள்ளியை நீங்கள் ஏன் அக்செப்ட் பண்ணுறீங்க அப்படின்னு. ஸோ அர்ச்சனா இருந்துட்டு நான் உங்களை புள்ளின்னு சொல்லலை, ஆக்சுவலி அந்த வேர்டை கமல் சார் தான் சொன்னார். ஏன்னா இப்போ அது ஒரு மூணு பேர் சண்டை போடுறோம், மூணு பேர் சண்டை போடுறோம், ஒரு கேங் வார் மாதிரி இருந்தால் பரவாயில்ல, அது ஒன் வர்சஸ் ஃபைவ் சிக்ஸ் அப்படின்ற மாதிரி இருந்ததுனால கமல் சார் அதை சொன்னார் அப்படின் போது அதை நீங்களாக தான் கிரியேட் பண்ணீங்க மாயா சொல்கிறாங்க. ஆக்சுவலி பிரச்சனை வந்து விசித்ராக்கும் மாயாக்கும் அவங்க சொல்கிறாங்க, எனக்கும் விசித்ராக்கு தான் ப்ராப்ளம், பட் நீங்கள் தினேஷ் அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து வந்து மூணு பேராக பேசுனீங்க, நாங்கள் ஒரு அஞ்சு பேராக பேசணும். பட் நீங்கள் அதில் வந்து எத்தனையோ விஷயங்கள் ட்ராமாட்டிக்காக ஆட் பண்ணி உங்கள் சைட் பாயிண்ட்ஸ் இருக்க மாதிரியும், ப்ளஸ் நீங்கள் அழுதிங்க, நாங்கள் எல்லாரும் பாயிண்ட்ஸ் பேசணும் அப்படின்னா நீங்கள் அழுது அதை வேறு மாதிரி மாற்றிட்டீங்க. ஸோ நீங்கள் ஒரு க்ரைங் ஸ்டண்ட் அடித்ததுனால வெளியே எனக்கு ரொம்ப தப்பாக போச்சு, பயங்கரமான அடி, அதெல்லாம் என்னால் இன்னும் மறக்க முடியல, இன்னும் நான் அதுலேருந்து மீண்டு வரல, எனக்கு எப்படி இருந்தாலும் அவங்க மேலே அந்த ஒரு கோபம் இருக்க தான் செய்யுது. அவங்க சொல்கிறாங்க ஸ்டில் மாயாக்கு அந்த கோபம் இருக்குன்றது நமக்கு தெரியும். அவங்க அர்ச்சனா முன்னாடி என்னதான் முகத்துக்கு நேராக நல்லா பேசுகிற மாதிரி, அதாவது போன வாரங்கள் எல்லாம் கொஞ்சிட்டு இருந்தாலும் அவங்க கிடைக்கிற கேப்லெல்லாம் அர்ச்சனாவை காயப்படுத்திட்டு தான் இருந்தாங்க. அது அர்ச்சனாக்கு தான் புரியாமல் இருந்தது. பட் இன்னைக்கு ஓப்பனாக மாயா சொல்லிட்டாங்க, எனக்கு உங்கள் மேலே ஒரு வருத்தம் இருக்குது, இப்போ எனக்கும் விஷ்ணுக்கும் சண்டை இருக்குது, ஆனால் அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை, அடுத்த நிமிஷம் நான் மறந்து பேசிடுவேன். ஏன்னா அவன் பிரச்சனையே என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவன் பூர்ணிமாவை யூஸ் பண்ணான், என் ஃப்ரெண்டை யூஸ் பண்ணான்ற கோபம் தான், நான் அவங்ககிட்ட பேசி சார்ட் அவுட் பண்ணிடுவேன். ஆனால் உங்கள் மேலே இருக்கிற எனக்கு கோபம் அந்த ஒரு இது என்னால் மறக்கவே முடிய மாட்டேங்குது. நீங்கள் ட்ராமாட்டிக்காக ஒரு ப்ளே பண்ணி எந்த அளவுக்கு டிஃபேம் பண்ணீங்க, அதை என்னாலெல்லாம் அதை அக்செப்ட் பண்ணி உங்ககிட்ட மறுபடியும் வந்து அன்பு காட்ட முடியல. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட அர்ச்சனா சொல்லியிருப்பாங்க, லவ் யூலாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ நீங்கள் என்கிட்ட என் அன்புக்காக ஏங்குறீங்க, பட் என்னால் அதை உங்ககிட்ட திருப்பி கொடுக்க முடிய மாட்டேங்குது, ஏன்னா மனசுக்குள்ளே எனக்கு அந்த கோபம் இருக்குது, அந்த ஒரு வருத்தம் இருக்குது அப்படின்றாங்க. ஸோ இதில் அர்ச்சனா சைட்லேருந்து எக்ஸ்பிரஷன் கொடுக்கறது என்ன அப்படின்னா, இங்கே பாருங்க ப்ரோ, ஸோ இனிஷியலாக நீங்கள் என்னோட எமோஷன்ஸில் விளையாண்டீங்க, அதை நான் சொன்னேன், நான் அது வந்து ஃபேக்காலாம் கிடையாது, உண்மையாகவே என் ஒருத்தரை நீங்கள் அத்தனை பேர் பேசுனீங்க, என்னோட எமோஷன்ஸை நானும் காமிச்சேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனா இன்னொரு விஷயத்தையும் தெளிவு பண்ணியிருக்காங்க, நான் மட்டும் உங்ககிட்ட வந்து பேசணும், நீங்கள் புள்ளியாக இருந்தாலும் உங்கள் கூட வந்து சேரணும்னு நான் ஆசைப்படல, நீங்களும் பூர்ணிமாவும் ஈக்குவலாக என்கிட்ட அந்த ஒரு அன்பை காமிச்சிங்க. ஸோ அப்போ நான் தான் விலகி போனேன். ஏன்னா அர்ச்சனாக்கு அப்போ வந்து கொஞ்சம் பயமாக இருந்தது, மாயா கூட சேரக்கூடாது அப்படின்னு தாட்டில் இருந்தாங்க. ஸோ மாயா வந்து பேசினாலுமே அர்ச்சனா கொஞ்சம் வேண்டான்ற மாதிரி தான் இருந்தாங்க. ஸோ அதை அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் என்கிட்ட பேசும்போது நான் வேண்டான்னு இருந்தேன், பட் அதுக்கப்புறம் நான் புரிஞ்சுக்கிட்டேன் எல்லா ஹியூமன்ஸ்குள்ளேயும் ஒரு லவ் இருக்கும், எந்த அளவுக்கு நம்ம சண்டை போடுறோமோ அதே மாதிரி லவ்வும் இருக்கும், பட் உங்ககிட்டயும் ஒரு லவ் இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணி இப்போ உங்க கூட இருக்கிறேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம வெளியே இருந்தோம் அப்படின்னா நம்ம கூட ஏதோ ஒரு சண்டை நடக்குது, எனக்கு ஒருத்தனை பிடிக்கலன்னு நான் பாட்டுக்கு அவனை விட்டு போயிடலாம். ஆனால் இங்கே அப்படி கிடையாது, நம்ம இங்கே தான் இருந்தாகணும், ஒன்றா டாஸ்க் பண்ணணும், அடுத்த நாள் உங்கள் முகத்தில் நான் பார்க்கணும் அப்படின் போது நாம இதெல்லாம் உடச்சி இந்த பேரியரை உடச்சி நான் வரணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ஏன்னா வெளியே நான் இதை பார்த்து பயந்து ஓடி இருக்கேன், எனக்கு ஒரு பிரச்சனைனா நான் பயந்து ஓடி இருக்கேன். ஆனால் இந்த வீட்டில் அதை ஓவர் கம் பண்ணி அந்த சண்டையும் அன்பாக மாற்ற முடியும் அப்படின்றது எனக்கு நானே செல்ஃப் ரியலைசேஷன் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதுக்காக இனிஷியேட்டிவ் நான் அவங்க கூட கொடுத்துட்டு இருக்கேன், லைக் நான் அன்பை கொடுக்குறேன் அப்படின்றாங்க. ஸோ அர்ச்சனா இதை தான் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மாயாவை பற்றி தெரியும், மாயா எப்படிப்பட்ட ஒரு சூனியக்காரின்னு. பட் அவளுக்குள்ளேயும் ஒரு அன்பு இருக்கும் இல்லையா, அந்த அன்பை நம்ம வெளியே கொண்டு வருவோம், அந்த அன்போடு நம்ம இருப்போம் அப்படின்னு ட்ரை பண்றாங்க. அதுதான் அர்ச்சனா ஒரு பெரிய முட்டாள்தனம் அப்படின்னு நான் சொல்றேன். அவங்க கமல் பெரிய புனிதாத்மா, அவன் சொன்னானா கரெக்டா இருக்கும் அப்படின்னு நம்பி கேமே ஒரு அன்பே சிவம் அப்படின்ற அளவுக்கு எடுத்துட்டு போகணும். நீ என்னதான் மாத்திராலும் அவ சூனியக்காரி மாற மாட்டா, பட் அவக்குள்ள இருக்கிற அன்பை நான் காமிக்கணும், நீங்க இப்படி வெளியே போக வேண்டாம், உங்களோட அன்பு எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க அர்ச்சனா. ஆனா அந்த அன்பு ட்ராக்குக்கு அர்ச்சனா போனதுக்கு மெயின் ரீசன் மாயா. ஏன்னா மாயாக்கு எப்போ வந்து அர்ச்சனாக்கு பெரிய சப்போர்ட் இருக்கு, இவளை நம்ம அடிக்கக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணாங்களா, உடனே தலைவி அர்ச்சனா, அர்ச்சனா வேற லெவல், நீங்க தான் அர்ச்சனா டைட்டில் வின்னர் அப்படின்ற மாதிரி அர்ச்சனா அர்ச்சனா அர்ச்சனான்னு மாயா போய் விழுந்தாங்க. ரொம்ப பாஸ்த கட்டுற மாதிரி நடிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அர்ச்சனாவும் அதை நம்பிட்டாங்க, அந்த மாயாவோட ட்ராப்ல அர்ச்சனாவும் விழுந்துட்டாங்க. ஓகே அந்த கேம்ல அவங்க அப்படி இருந்தாங்க, பட் இப்போ அவங்க ரொம்ப ஸ்வீட்டான பர்சன், அந்த ஸ்வீட்னஸ்க்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து அர்ச்சனா இந்த அளவுக்கு அவங்க கிட்ட இறங்கி போயிட்டு இருக்காங்க. அண்ட் அதுவும் இல்லாமல் இப்போ வீட்டில் ஆட்கள் கம்மியாக இருக்காங்க, இருக்கவங்க கூட தான் நம்ம பேசி ஆகணும். ஸோ எனக்கு உங்களை வந்து பிடிச்சிருக்கு, ஜென்யூனாவே எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, உங்களோட நாலேஜ் பிடிச்சிருக்கு, ஸோ நான் உங்க கூட பேசணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்போது அதுக்கும் மாயா இருந்துட்டு இல்லை ப்ரோ என்னால் அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்க முடியல, என்னால் இன்னுமே நீங்கள் பண்ணதெல்லாம் மறக்க முடியல, அது எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாகவே இருக்குது நீங்கள் பண்ணதெல்லாம் அப்படின்போது நான் என்ன பண்ணணும், நான் வேணா ஜென்யூனாக சாரி கேட்குறேன். அவங்க வந்து ஹோல் ஹார்ட்டடாக கையெல்லாம் எடுத்து கும்பிட்டு சாரி கேட்குறாங்க. அதை பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது நமக்கு. அத்தனை பேர் உங்களை டார்ச்சர் பண்ணாங்க. அந்த ஃபர்ஸ்ட் வீக் உங்களை வந்து ஒரு மனுஷனாக கூட பார்க்காம உங்களோட இமோஷன்ஸில் விளையாண்டாங்க, உங்களுக்கு ஃபிசிக்கலி மென்டலி எவ்வளோ ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணாங்க, நீங்கள் எந்த அளவுக்கு ஹார்ம் ஆனீங்க அப்படின்றது எங்களுக்கு தெரியும். பட் இப்போ அர்ச்சனா கையெடுத்து மன்னிப்பு கேட்குறாங்க, ஹோல் ஹார்ட்டடாக நான் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்றாங்க. பட் அந்த சூனியக்காரி அப்பவும் ஒரு சூழ்ச்சியான ஒரு சிரிப்பை சிரிச்சுட்டு சரி ஓகே நான் ஃபர்கிவ் பண்ணுறவங்கள அப்படின்னு, நீ ஒருத்தவங்களோட இமோஷன்ஸில் விளையாடி இருக்க, அவங்கள மென்டலி வீக் ஆகி அவங்கள அழ வச்சு என்னால் இங்கே இருக்க முடியல, இந்த வீட்டுக்குள்ளே என்னால் மூச்சு கூட விட முடியல அப்படின்னு அழுது அந்த பொண்ணுக்கு கவுன்சிலிங் கொடுத்து அந்த பொண்ணு அதுக்கப்புறம் ஸ்டாண்டப் ஆகி நின்று ஒரு க்ரோத்தை காமிட்டு அப்போ உன்னோட ஆள் கமல் வந்துட்டு அந்த பொண்ணை அடிச்சு உட்கார வச்சாரு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு ஓகே சண்டையெல்லாம் தாண்டி இதுக்குள்ள ஒரு அன்பும் இருக்கு, அந்த அன்பை நம்ம எடுத்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அவ்வளோ லவபிளா மாயா மாயா மாயான்னு ஒரு காலை சுத்தி வந்தா.
அதுக்கு இவ கொடுத்த மரியாதை என்ன அப்படின்னா, சரி போ நான் உன்னை மன்னிச்சு விடுறேன், நீ சாரி கேட்குற, இதுக்கு மேலே நான் உன்கிட்ட என்ன பண்ண முடியும், ஓகே நான் உங்களை ஃபர்கியூ பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி பெரிய மனஸ்தனமாக இவங்க பேசுகிறாங்களாம். ஸோ சத்தியமாக அதை பார்க்கும்போது எனக்குலாம் ரொம்ப பெரிய வருத்தமாக இருந்தது. ஸோ உண்மையாகவே அர்ச்சனா வந்து ட்ரூ லவ் காமிக்கிறாங்க மாயா மேலே அப்படின்றது தெரியுது. கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இவ ஒரு ஆளுன்னு சொல்லி இவகிட்ட போய் இவளோட அன்புக்காக நீங்கள் ஏங்கணுமா? ஸோ அர்ச்சனோட அந்த இமோஷனல் ரோலர் கோஸ்டர் பார்க்கும்போது கஷ்டமாக இருந்தது. ஏன்னா மாயா அவங்க ரொம்ப தெளிவாக ஆடியன்ஸ் கிட்ட ஒரு விஷயத்தை கன்வே பண்ண ட்ரை பண்ணுறாங்க. எப்போ ஜோவிகா வந்து சொன்னாங்களோ அவள் நம்மளை அவ்வளோ பேசியிருக்கா, நாம ஒரு புள்ளி கேங்னு அவள் தான் ரெஜிஸ்டர் பண்ணா, அவளால் தான் நமக்கு பேர் கெட்டு போச்சு, ஆனால் அப்படிப்பட்ட கூட நீ ஏன் சேர்ற அப்படின்னு கேட்கும்போது மாயா ஒரு விஷயத்தில் கிளியர் ஆயிட்டாங்க. ஓகே அப்படி நம்ம வந்து அர்ச்சனா கூட ஓகே நம்ம பேசிட்டு போனாலும் ஓட்டுக்காக அர்ச்சனாவோட ஃபேன்ஸை வந்து நம்ம பகைச்சிக்க வேண்டான்றதுக்காக அர்ச்சனாட்ட நம்ம பேசிட்டு போனாலும் இது வெளியே எங்கே தப்பாக மக்கள் கிட்ட கன்வே ஆயிருமோ, ஆமாம் அர்ச்சனா தான் அவங்கள மன்னிச்சு மாயாவை ஏற்றுக்கிட்டா அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது, அர்ச்சனாவே அவள் தப்பு பண்ணியிருக்கா, அது அவளே மன்னிப்பு கேட்டுட்டா, நான் பெரிய மனுஷன் மன்னிச்சு விட்டுட்டேன்ற மாதிரி காட்டணுன்றதுக்காக அவங்கள போட்டு ப்ரெஷரப் பண்ணி ஆல்ரெடி அவங்க வந்து ரொம்ப வீக்காக இருக்காங்க. ஏன்னா யாருமே இப்போ இல்லை, தனியாக இருக்கிறோம், எல்லாரும் நம்மளை டார்கெட் பண்ணுறாங்களே. கடைசி வாரங்களில் கூட நம்ம நினச்சவங்க இப்போ நம்ம dinesh ஆகட்டும் மட்டும் இல்லை போன வாரங்களில் விசித்ரா, ஸோ இந்த மாதிரி நமக்கு உண்மையாக இருந்த நம்மளோட நண்பர்களும் நம்ம கூட இப்படி இருக்கிறாங்களேன்னு வருத்தத்தில் இருக்காங்க. அவங்கள போட்டு அப்படியே டார்ச்சர் பண்ணி ஒரு பாயிண்ட்ல அந்த பொண்ணு நான் மன்னிப்பு கேட்குறேன், இதுக்கு மேலே நான் என்ன பண்ணணும், நான் என்னோட ஹோல் ஹார்ட்டடாக மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்ற மாதிரி அவங்க அழுகிறத பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. டைட்டில் தானடா வேணும், அதுக்கு அதை எடுத்துகிட்டு போங்க, அதுக்காக எதுக்கு அந்த பொண்ணை போட்டு இப்படி டார்ச்சர் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி செம்ம காண்டாக இருக்குது. நன்றி.